மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து குல்ஃபி ஐஸ் வாங்கி கொடுத்து வந்து வீராக்கு ஐஸ் வைக்கிறாப்புல மாறன் வந்து செம மாஸ் பண்ணிட்டு செம ரொமான்டிக்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எபிசோடு மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப இந்த மாறனை வந்து இந்த ஏரியா விட்டு துரத்துனா போகாது, அவன் வந்து திரும்ப திரும்ப வருவான், இந்த சென்னையை விட்டு முதல்ல அவனை வந்து ஊரை விட்டு துரத்தணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து வீராவோட அம்மா வந்து உட்கார்றாங்க. வந்தோடனே என்னம்மா இன்னும் தூங்காமல் இருக்க, ஏ கொசு கடிக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு. பரவாயில்லம்மா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்காக சொல்லடி, இங்கேயே வந்து இப்படி கடிக்குதுன்னா வாசலில் வந்து எவ்வளோ கொசு கடிக்கும், அதுக்கு என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மாப்பிள்ளை வந்து வாசலில் படுத்துக்கிட்டு இருக்கார்ல, பேசாமல் வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தைரியத்தில் வந்து நீ அவனை மாப்பிள்ளைன்னு சொல்கிற அப்படின்னோடனே, ஏ அவன் ரொம்ப நல்லவர், வீராவாக மனசார காதலிக்கிறேன்னு சொல்கிறாரு, சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டுமே, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, என்னம்மா பேச்சு பேசுகிற, அவன் வந்து என்ன வேலை பண்ணி வச்சுருக்கான்னு எல்லாம் தெரியும்ல, அப்படி இருந்தும் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ண கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது, நான் வந்து என் தங்கச்சி வாழ்க்கை வந்து வீணாக போயிடுச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோன்னா, அவள் வாழ்க்கையை அவன் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு இந்த வீட்டில் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிற நீ அப்படின்னோடனே, பின்ன நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தா எப்போ நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி அங்கே உன் வீட்டுக்கு போக போகிற அப்படின்னு கேட்குறாங்க. என் நான்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கியா, மரியாதையாக உன் வீட்டுக்கு கிளம்பி வந்து அங்கே வாழ்கிற வழியை பாரு, நான் வந்து ரெண்டு பொண்ணு வச்சுருக்கேன், போதா குறைக்கு மூணாவதாக அவளுக்கு பிருந்தாக்கு வேறு கல்யாணம் பண்ணணும், உங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டிங்கன்னா நான் எப்படி அவளுக்கு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னோன்னா, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கண்மணி வந்து சொல்கிறாங்க. எந்த காலத்துலேயும் நான் வந்து அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் மாறன் வந்து கொசுக்கடியில் உட்காந்துருக்காங்கன்னா இது எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்து கரெக்டாக வந்து பிருந்தா போகிறாங்க. போயிட்டு வந்து மாறனை கூப்பிட்டு எழுப்பி விட்றாங்க. எழுப்பினோன்னே மாறன் வந்து ஐயோ குட்டி பிசாசே அப்படின்னு நினச்சி பயந்துடுறாங்க. மாமா நான் தான் அப்படின்னோடனே, நீ ஆ கொசு ரொம்ப கடிக்குதுல, ஓ ஒருவேளை வந்து அக்கா பாசத்தில் வந்து என்கிட்ட வந்து இதெல்லாம் கொடுக்க சொன்னாலோ அப்படின்னு. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் மாமா, அவளாவது கொடுக்கறதாவது இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வர சொல்லுவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ வேணால் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி பார்க்கலாம்ல மாமா, நான் திரும்ப திரும்ப அதையே கேட்காதீங்க, அவள் வந்து செம கோவத்தில் இருக்கா, நியாயம்தான், என் மேலே நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னோடனே, தப்பெல்லாம் பண்ணல, ஆனால் நீங்கள் தாலி கட்டுவீங்கன்னு அவள் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாள்ல, அந்த கோவம் போகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ போய் வந்து உன் வேலையை பாரு, நான் வந்து எதுவாக இருந்தாலும் அப்புறம் கேட்குறேன், பசிக்குதா மாமா அப்படின்னு. பசிக்காமல் இருக்குமா, நான் வேணால் சாப்பாடு வாங்கிட்டு வந்து தரட்டுமா எடுத்துகிட்டு அப்படின்னோடனே, வேண்டாம், அப்புறம் நான் வந்து சாப்பாடுக்காக வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் வந்து உன் அக்கா வந்து கொஞ்சமாவது மனசு இறங்கும், அவ சாப்பிட்டாளா அப்படின்னு கேட்டோன்னே, அவளும் இன்னும் சாப்பிடலை அப்படின்னோடனே, சரி புருஷனுக்காக கஷ்டப்படுறா அப்படின்னோடனே, மாமா நீங்கள் ஆனாலும் கொஞ்சம் ஓவர் தான் பேசுகிறீங்க அப்படின்னு. சரி இந்த விளையாட்டு கூட இல்லைன்னா வாழ்க்கை கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்காது, நீ போய் தூங்கு அப்படின்னு சொன்னோன்னே தூ பிருந்தா போய் தூங்க போயிடுறாங்க.
இந்த பக்கம் மாறன் வந்து தூங்கிட்டு இருக்கப்போ வந்து வீரா வந்து ஆட்டோ பக்கத்தில் நின்றுட்டு ஆட்டோவில் வந்து உட்காந்து மாறனை வந்து இப்படி எழுப்பி விட்றாங்க. ஏய் நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னோடனே, என் மேலே உள்ள கோவம் போயிடுச்சா அப்படின்னோடனே, கோவம் வந்து இருந்துச்சு தான், பட் இருந்தாலும் நான் வந்து உன்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னா சொல்லு அப்படின்னோடனே, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மாறா அப்படின்னோடனே, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னோடனே, எப்போலேருந்து என்னை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னோன்னா, உன்னை பார்த்தப்பே எனக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, நானே வந்து லவ்வை சொல்லலான்னு தான் நினச்சேன், பட் அதுக்குள்ளே வந்து நீ வேறு தாலியெல்லாம் வேறு வச்சுருந்தியா, எவ்வளோ தூரம் போவ அப்படின்னு பார்க்கலான்ட்டு நானும் நினச்சேன். ஆனால் ஆட்டோவில் அன்றைக்கி ஒரு நாள் நம்ம ஞாபகம் இருக்கா, என் பின்னாடியே வந்துட்டு இருந்தேன்ல, அன்றைக்கி நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே வந்து பார்த்தா இந்த அரவிந்துக்கு வந்து நிச்சயம் ஆகி போயிடுச்சு. சரி என் மாறன் வந்து எப்படியும் என்னை கைவிட்டுற மாட்டான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னோடனே, இவ்வளோ தூரம் என்னை நம்புனியா அப்படின்னோடனே, பின்ன நம்பாமல் எப்படி அப்படின்னோடனே, I love you மாறா அப்படின்னு கையை பிடிச்சிட்டு, உன்னை நம்பாமல் நான் வேறு யாரை நம்ப போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் கனவா நிஜமா என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னோடனே, எல்லாம் உண்மை தான் நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனுக்கு வந்து முத்தம் கொடுக்கலான்ட்டு போகிறப்ப, ஏ இரு இரு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் இல்லை அப்படின்னோடனே, எல்லோரும் பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, யார் பார்த்தா எனக்கு என்ன, என் புருஷனுக்கு நான் முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம். ஓ அப்படி சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா மாறனோட கனவு எல்லாம், ச்சே நானே மனசார வந்து என் ஆசை தீர வந்து இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுனா அது நடந்துரும்னு நான் நினச்சேன், கடைசியில் இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து வீரா வந்து திரும்பி பார்க்குறாங்க. அங்கே கோவமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இது எதுவும் கனவு இல்லையோ அப்படின்னு கேட்குறப்ப வந்து என்ன கனவு கண்டையா அப்படின்னு வீரா கோவமாக பேசுகிறாங்க. ஆமாம், ஆனாலும் ரொம்ப நல்ல கனவு, கூடிய சீக்கிரம் நடக்கக்கூடிய கனவு தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பாரு நான் அன்பாக சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஏரியா விட்டு முதல்ல வந்து நீ நாளை காலையில் இருக்கக்கூடாது, கிளம்பி போயிடு அப்படின்னோடனே, ஆஹா அது போகிறதுக்காக நான் இவ்வளோ தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் வீரா, உன் மனசு மாறணும்ல அப்படின்னோடனே கரெக்டாக வந்து குல்ஃபி அண்ணன் வந்துடுறாங்க. வந்தோடனே உங்கள் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடவே இல்லையா அப்படின்னோடனே, என்ன பண்ணுறது சுச்சுவேஷன் அப்படி அப்படின்னு சொன்னோன்னே, நானும் லவ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்தாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குல்ஃபியை வந்து கொடுக்குறாங்க. வீரா வந்து கண்ணிலேயே மாறன் வந்து செய்கை காமிச்சு வாங்கிக்க அப்படின்றாங்க. சரின்ட்டு வீரா வாங்கிக்கிறாங்க அவங்களுக்காக. வாங்கினதுக்கு அப்புறமேட்டு இன்னொன்று கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே வீரா வந்து அவங்க போனதுக்கப்புறம், நீ தானே அவரை வர சொன்ன, இங்கே பாரு இதெல்லாம் என்னோடய ஸ்கிரிப்ட்லேயே கிடையாது, அவராக வந்து அவர் வியாபாரத்தை பார்க்க வராரு, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த குல்ஃபியை தூக்கி போட்டுடுறாங்க. தூக்கி போட்டுட்டு, இங்கே பாரு நீ வந்து திருந்தவே மாட்டல்ல, நான் ஏன் திருந்தணும், நீ இப்போ வந்து வீட்டை விட்டு போகவே மாட்டே அப்படின்னு குல்ஃபி சாப்பிட்டுட்டு போகவே மாட்டேன், நீ வேணால் வீட்டை விட்டு கிளம்பி போய்க்க அப்படின்னு சொன்னோன்னா, உன்கிட்ட எவ்வளோ தூரம் பொறுமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோச்சிட்டு போய் ரூமில் வந்து படுத்துக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து வள்ளி வந்து சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து ராகவன் வந்து சொல்கிறாங்க, அத்தை ஏன் அத்தை இன்னும் சாப்பிடாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இல்லைடா, சின்ன வயசுலேருந்தே வந்து அண்ணன் வந்து தான் எனக்கு எல்லாமே. அவர் வந்து நான் எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் என்கிட்ட ஒரு நாள் கூட பேசாமல் இருந்ததில்ல. நீங்கள் வந்ததுக்கப்புறம் சின்ன பசங்களாக இருக்கிறப்ப கூட அவ்வளோ சண்டை இது நடந்தாலும் வந்து என்கிட்ட வந்து சாப்பிடு அப்படின்னு அன்பாக கேட்பார். இப்போ பாரு, என்கிட்ட ரெண்டு நாளாக வந்து பேசாமையே இருக்கார். எனக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இப்போ என்னடான்னா அவர் வந்து என்னை சுத்தமாக வெறுத்து ஒதுக்குற நிலைமைக்கு ஆகிட்டேன். உங்கள் மூணு பேரை வந்து எவ்வளோ பாசமாக வ வளர்த்தேனோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் அண்ணன் தான். என் அண்ணன் என்றைக்குமே என்னை வந்து விட்டு கொடுக்க மாட்டாருன்னு நான் மனசார நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இப்போ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா, அத்தை நீங்கள் ஒன்றை போட்டு வ வருத்திக்கிட்டு மேற்கொண்டு கஷ்டப்படுத்தாத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பக்கம் ராகவன். அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மாறன் வந்து நம்ம பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சரி போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக வந்து ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. இறங்குனோன்னே வந்து வீரா தூங்காமல் வந்து படுத்துட்ருக்காங்க. அங்கே வந்து ஏய் பொண்டாட்டி கதவை திற, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இவன் வேற இம்சை பண்ணுறானே தூங்க விடாமல், இந்த ஃபேன் வேற வந்து சுத்தமாக வந்து மெதுவாக சுற்றுது இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாறன் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா கச்சேரி ஆரம்பிச்சிட்டானே பாட்டு பாட அப்படின்னோடனே, இங்கே பாரு அடுத்த நாலு வரியெல்லாம் மேலே எனக்கு வரி தெரியாது, இல்லை திரும்ப திரும்ப அதையே பாடுவேன், மரியாதையாக கதவை திற அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறந்துடுறாங்க. இப்போ என்ன தான் வேணும் உனக்கு, என்னை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே வீரா, ஏன் இவ்வளோ கோவப்படுற, பொறுமையாக இரு, கூடி சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும், உன் மனசில் வந்து ஆழத்தில் வந்து நிச்சயமாக நான் இருப்பேன், என் கனவுல நீ வந்து வந்த பற்றியா அதே மாதிரியே நீ தூங்குனேன்னா உன் கனவுலையும் நான் வருவேன், இந்த இந்த குல்ஃபியை சாப்பிடு, எல்லாம் நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னோடனே மறுபடியும் கதவை சாத்துறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.